இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நடவுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் நடவுங்கள். மத்தேயு பதினாலாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. நம்ம எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம். அதை வாசிக்கிறேன். மத்தேயு பதினாலு இருபத்தெட்டு இருபத்தொன்பது வசனங்களை மாத்திரம் வாசிக்கிறேன். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார். இங்கே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம். பேதுரு தண்ணீரின் மேல் நடந்த சம்பவம். ஆண்டவர் ஏற்கனவே தண்ணீரில் நடந்து கொண்டிருந்த போது பேதுரு கேட்கிறார், நானும் நடக்க வேண்டும் என்று சொல்ல போது ஆண்டவர் வா என்று சொன்னார். வா என்று அந்த சொன்ன அந்த வார்த்தையின் மீது பேதுரு நடந்தார். இன்றைய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் நடவுங்கள். ஆண்டவர் என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார், என்னென்ன வாக்கு தத்தங்கள் கொடுத்திருக்கிறார், என்னென்ன வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு உங்களுக்கென்று வந்தது, அந்த வார்த்தையின் மேல் நடவுங்கள். இயேசு கிறிஸ்துடைய வாயிலிருந்து வா என்ற ஒரு வார்த்தை வந்த போது அந்த வார்த்தையின் மேல் பேதுரு நடந்தார். தண்ணீர் மேல் அல்ல, வார்த்தையின் மேல் நடந்தார். அந்த வார்த்தை அவன் பிடித்து கொண்டு வா என்று சொன்ன அந்த வார்த்தையின் மேல் பேதுரு நடந்தார். அந்த வார்த்தை ஆண்டவரை பார்த்து கொண்டு அந்த வார்த்தையின் மேல் நடக்கும்போது அவன் தண்ணீர் மேல் நடந்தவனாயிருக்கிறான். எப்பொழுது ஆண்டவருடைய விட்டு பார்வையை விலக்கினானோ, ஆண்டவருடைய வார்த்தை சந்தேகம் உண்டாகிட்டோ, அவன் தாழ்ந்து போவதற்குரிய நிலைமைக்கு போனான். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன வார்த்தையை கொடுத்திருக்கிறார், அந்த வார்த்தைகள் நிச்சயமாக நிறைவேறும். சந்தேகப்படாதீர்கள். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாறவர் மனுபுத்திரன் அல்ல. உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லி இருந்தார் என்று சொன்னால் அந்த காரியத்தின் மீது, அந்த வார்த்தையின் மீது நீங்கள் நடவுங்கள். இதுவரை நடந்தீர்கள், இப்பொழுது உங்களுக்கு என்ன ஆயிற்று? தொடர்ந்து அந்த வார்த்தையின் மீது நடவுங்கள் என்று கர்த்தர் இன்றைய நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்பவோ அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், ஜாதிகளுக்கு தகப்பனாகுவேன் ஆக்குவேன், அப்படியாக இவ்வளவு ஆசீர்வாதங்கள் கொடுத்தார். அந்த வார்த்தையிலே அவன் நடந்து வந்தான். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு பிற்பாடு அவனுக்கு அந்த வார்த்தையிலே நடக்க முடியாமல் போயிற்று. அதனால தவறான காரியங்களை அவன் செய்தவனாயிருக்கிறான். அந்த காரியத்தை, அந்த வார்த்தையின் மீது நாங்கள் நடக்கும் போது நம்முடைய வாழ்க்கை சரியாக இருக்கும். அந்த வார்த்தையின் மீது நாங்கள் நடக்க எப்பொழுது தவறுகிறோமோ, எப்பொழுது நமக்கு அவிசுவாசம் வருகிறதோ, கர்த்தர் பேசின வார்த்தைக்கு எப்பொழுது நம்ம அதன் மீது எப்போது நம்பிக்கையற்று போகிறதோ, அப்பொழுது தேவையில்லாத காரியங்களை செய்ய தொடங்குவோம், அமிழ்ந்து போவோம், தாழ்ந்து போவோம். ஆகையால் இன்றைய நாளே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உனக்கு சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாகவே நிறைவேறும். தாமதித்தாலும் நீ அதற்கு காத்திரு. நான் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுவேன். ஆனால் நீ அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு அதன் மீது நடக்க வேண்டும், அதன் மீது நடக்க வேண்டும் என்று இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகையால் கர்த்தர் என்னென்ன வார்த்தைகள் உங்களுக்கு சொல்லியிருக்காரோ, என்னென்ன செய்வேன் என்று உங்களுக்கு சொல்லியிருக்காரோ, எப்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலே காரியங்களை செய்வேன் என்று சொல்லியிருக்காரோ, அந்த வார்த்தையின் மீது நடவுங்கள். வா என்று சொன்ன அந்த வார்த்தையின் மீது. Peter walked on the word come that came from the mouth of Jesus Christ. அதே போல பிரியமானவர்களே, ஆண்டவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின் மீது நீங்கள் நடவுங்கள். தொடர்ந்து அவர் மீது கண்களை பதிய வைத்து அந்த வார்த்தையின் மீது நடவுங்கள். நிச்சயமாகவே அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.